அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு. இந்த உயர்வுகளுக்காக நாம் இந்த பரிகாரம் செய்யணுங்க. அதுக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு கொப்பரை தேங்காயோடைய அரை மூடி நாட்டு சர்க்கரை இருந்தால் போதுங்க. நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இன்றைக்கி நம்ம அலுவலகத்தில் இந்த கோரிக்கையை வைக்க போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரியும். அன்றைக்கி என்ன பண்ணணுன்னா, நம்ம இன்றைக்கி அலுவலகத்தில் இந்த விண்ணப்பம் கொடுக்க போகிறோம். தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த கோரிக்கை வைக்க போகிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, காலையில் ஒரு அரை மூடி கொப்பரை தேங்காயில் நாட்டு சர்க்கரையை நிரப்பி பூஜை அறையில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மூலையில் வச்சுருங்க. வச்சுட்டு விளக்கு பருத்திட்டு, இன்றைக்கி நான் இந்த கோரிக்கை வைக்க போகிறேன் என் அலுவலகத்தில், சம்பள உயர்வு பதவி உயர்வுக்காக அப்படின்ட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அலுவலகத்தில் போயிட்டு நீங்கள் இந்த கோரிக்கையை வைக்கலாம். வீட்டு பூஜை அறையில் வடகிழக்கு மூலையில் அப்படியே வச்சுருங்க. உங்களுக்கு அந்த கோரிக்கை நிறைவேறினதுக்கப்புறம் இந்த சர்க்கரையும் இந்த கொப்பரை தேங்காயும் உங்களோட வீட்டு வாசலில் வந்து இந்த சர்க்கரையை நீங்கள் போட்டு இந்த எறும்புகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. இந்த கோரிக்கை முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த நாட்டு சர்க்கரையை நம்ம தானமாக கொடுக்கணுங்க. இதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது பலனளிக்கும். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.